இல்ல புரியல நீங்க சொல்றது.
அட ஒண்ணும் இல்லைங்க, எங்க ஊர்ல கிராமத்து வழக்கப்படி ஒரு புள்ளைய கல்யாணம் பண்ணணும்னா அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ள வந்து ஈடு கொடுக்கணும்.
ஈடுனா?
உங்க ஊர்ல வரதட்சணை சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்க.
ஆமா ஆமா.
ஓ,
என்னது, பொண்ணுக்கு மாப்பிள்ள வரதட்சணை தரணுமா? எவ்வளவு நகை தரணுங்க?
ஆத்தா, எங்க ஊர்ல நகை தங்கத்துக்கெல்லாம் மதிப்பு கிடையாது, எரும மாட்டுக்கு தான். இப்பேற்பட்ட பேரலைக்கு இவங்க அப்பன் எட்டு எரும மாடு ஈடா கேட்டான். நம்மளால அம்புட்டு ஈடு கொடுக்க முடியல. ஆனாலும் இவளுக்கு தாலி கட்டிட்டேன். ஆனா ஈடு தர்ற வரைக்கும் அவளுக்கு நான் புருஷன் இல்ல.
என்னங்க, அப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் இருக்கீங்களா?
அது இல்லனே, இது எங்க வீட்ல தான் இருக்கும்.
புரியல.
எட்டு எருமை ஈடு தரணும். அத குடுக்கற வரைக்கும் இது எங்க வீட்ல தான் இருக்கணும். நாங்க போடுற சோத்த தின்னுட்டு எங்க காட்டுல உழைக்கணும்.
ஏங்க, அப்ப எட்டு எருமை குடுக்கற வரைக்கும் உங்க கூட வாழ முடியாதா?
அதை ஏம்மா கேக்குறீங்க? எங்க கிராம வழக்கமே அதான்.
ம்.
ஈடு தர்ற வரைக்கும் நான் இவ குடும்பத்துக்கு உழைச்சுக்கிட்டே இருக்கணும். விடிஞ்சு எழுந்து காட்டுக்கு போனா பொழுது விடிஞ்சப்பதான் வீட்டுக்கே வர முடியும்.
ம்.
இத கேட்கறதுக்கே அநியாயமா இருக்குங்க.
அண்ணே, இந்த ஊர்ல இதுதான் விதி. இன்னும் ஏழு எருமை வர வரைக்கும் இது எங்க வீட்ல தான் இருக்கணும்.
ஏழா? எட்டுன்னு சொன்னீங்களே.
அதான் ஒரு எருமை ஏற்கனவே எங்க வீட்ல உழைக்குதே.
ஏய் சும்மா இருப்புல, அவங்க முன்னாடி போய்.
<laughs>